தமிழ்நாட்டுல தொடர்ந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்கள் மட்டும்தான் நாம் தமிழர் கட்சி இழிவுபடுத்துறதா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. ஏன்னா நீங்க நீங்களே தொடர்ந்து கருணாநிதி அவர்களை இழிவுபடுத்திருக்கீங்க, ஜெயலலிதா அவர்களை இழிவுபடுத்திருக்கீங்க, முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி இழிவுபடுத்திருக்கீங்க, தொடர்ந்து இந்த மாதிரி பேசுறீங்க.
ஜெகத் யாரு? ஜெகத் யாரு?
நீங்களும் பேசுறீங்க. ஜெயலலிதா ஜெயலலிதா அவர்கள் முன்னாள் முதலமைச்சர் தான் சார்.
ஆட்சியாளர் ஆட்சியாளர்கள் வந்து செய்யற தவறை சுட்டி காட்டக்கூடாதுன்னு இல்லையே.
தவறை சுட்டி காட்டுறது வேற, அவங்க தொடர்ந்து இழிவுபடுத்துறது வேற.
ஆ,
நீங்களும் பண்ணிருக்கீங்க, தாண்டி துரைமுருகன் அவர்கள் சார்.
அந்த இழிவு என்ன? அந்த இழிவு என்ன சொல்லுங்க?
காணொலி இருக்கு சார், அது எங்களால் சொல்ல முடியாது சார்.
அதாங்க அந்த கா
அந்த மாதிரியான வார்த்தைகளை நீங்க பயன்படுத்திருக்கீங்க இல்லையா?
சார், ரெண்டு ரெண்டு பேர் ரெண்டு பேருக்கு நடுவுல படுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்றது ஈவு தான்
ஆமா, நீங்க திராவிடம் பேசுனீங்க, பார்ப்பனருக்கு எதிரான திராவிடம். நீங்க ரெண்டு திராவிட தலைவருக்கு இடையில ஒரு ஒரு பெண்ணை படுக்க வச்சிருக்கீல்ல, புதைச்சிருக்கீல்ல.
சார். அது தவறு தான் சார் நீங்க சொல்றது.
ஏன் தவறான வார்த்தை இல்லையா சார்? இப்ப சொல்ற தவறான வார்த்தை தானே.
படுத்திருக்கிறது தவறாங்க. படுத்திருக்கிறாருன்னு அப்ப நீங்க படுத்தீங்கன்னா அப்படி சொல்லணும்.
நல்லடக்கம் செய்ய நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்காங்க.
அவர் சாஞ்சு இருக்கிறார், அப்படியே சாஷ்டாங்கமா விழுந்திருக்கிறார் அப்படி சொல்லுவாங்க.
தலைவருக்கு நடுவுல படுக்க வச்சிருக்கிறாங்க.
எதாவது தவறுன்னு ஒரு பட்டியல் போட்டு வெளியிட்டுருங்களேன், நான் அதெல்லாம் தவறு அப்படின்னு படிச்சுட்டு பேசுறேன். படுத்திருக்கிறத படுத்திருக்குன்னு தாங்க சொல்லணும். கடற்கரையில எட்டு ஏக்கர் எடுத்து புதைச்சது உனக்கு வழியே தரல. ஒரு கடற்கரை உல தமிழ் இன மக்களின் பொது சொத்து புதகுழி ஆக்குனது உனக்கு கோவம் வரல.
உங்க மீது ஒரு விமர்சனம் வச்சா மத்தவங்க செய்யற குறை சொல்றதுல என்ன சார் நியாயம் இருக்கு?
என்னது
உங்கள் மீது ஒரு விமர்சனம் வச்சா மத்தவங்க செய்யற குறை காட்டி போறதுல என்ன இருக்கு? அவங்க மீதான விமர்சனம் அவங்க
இது? என்ன விமர்சனம்? ஒரு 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 மனுஷி படுத்திருக்காருன்னா படுத்திருக்குன்னு தான் சொல்ல முடியும் தம்பி. இதுல என்ன விமர்சனம்? உனக்கு என்ன பிரச்சனை? சரி, இனிமே நானா படுத்திருக்கல, அப்படியே அப்படியே சாஷ்டாங்கமா விழுந்து கிடக்குறாங்கன்னு வேணா சொல்றேன், மாத்திக்கிறேன்.